சக்தி, என் அன்பின் கண்மணியே, நீ நிச்சயமாக நினைத்தது நடக்கும். உன்னை இதுவரை எதற்காகவோ யார் யார் எல்லாமோ பயன்படுத்தி இருக்கிறார்கள். நீ அனைவருக்குமே நல்லதை மட்டும் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் உன்னுடைய அன்பை வாரி வாரி உன்னை சுற்றி உள்ள அனைவருக்குமே அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறாய். அவர்களோ அதனை வாங்கி கொண்டு பதிலுக்கு உனக்கு என்ன கொடுத்தார்கள் என்று நீ நினைக்கிறாய். நான் இதுவரை என்னென்னவோ செய்துவிட்டேன். பதிலுக்கு கண்ணீரும் அவமானமும் தான் எனக்கு கிடைத்திருக்கிறது அம்மா. எத்தனை தடவை நான் ஏமாந்தாலும், என்னை யார் ஏமாற்றினாலும் அவர்களிடமே திரும்ப திரும்ப நான் ஏமாந்து கொண்டே இருக்கிறேன். நல்லவர்கள் என்று அவர்கள் அழைக்கும் போதெல்லாம் அவர்களை தேடி நான் செல்கிறேன். ஒவ்வொரு முறையும் நான் செய்யும் நல்லதை ஏற்றுக்கொண்டு பின்பு என் மனதை காயப்படுத்துகிறார்கள். என்னவென்று சொல்வது அம்மா? என் மனமும் இவ்வளவு லேசாக இருக்கிறது என்று எனக்கே தெரியவில்லை. நீ செய்வதை செய், யார் என்ன செய்தாலும் பரவாயில்லை, அவர்கள் செய்ததை கண்டுகொள்ளாதே, நீ நல்லதை செய், பலனை எதிர்பாராதே என்று நீங்கள்தான் சொல்லியிருக்கிறீர்கள். புரிகிறது. ஆனால் நாம் செய்தும் அதை செய்யவில்லை என்று சொன்னால் மனம் எவ்வளவு வலிக்கும் என்று யாருக்கும் புரிவதில்லை. இருந்தாலும் என் கண்களில் வரும் கண்ணீருக்கு யாரும் பதில் சொல்லவில்லை என்றாலும் அதனை பற்றி நான் சற்றும் சிந்திக்கவில்லை. ஆனால் ஒவ்வொரு முறையும் ஏமாறும் பொழுதெல்லாம் என் மனம் அதிகமாக வலிக்கிறது. நானும் அழக்கூடாது. என் அம்மா சொல்லியிருக்கிறார்கள், யாருக்கு நல்லது செய்தாலும் பதிலுக்கு நன்றி என்ற ஒரு வார்த்தையை கூட எதிர்பார்க்கக்கூடாது என்று. அதனால் நன்றி என்பது நான் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் நான் செய்ததை புரிந்து கொள்ள வேண்டுமே, என் அன்பை புரிந்து கொள்ள வேண்டுமே என்று ஏங்குகிறேன். அதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் என் மனம் வலிக்கத்தானே செய்யும். எத்தனை முறை நானே என் மனதை சமாதானப்படுத்தினாலும் எனக்கு நானே ஏமாற்றினால் கூட என் மனம் சமாதானம் அடையவில்லை. நான் ஏதேதோ நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கின்றேன், அழுது கொண்டிருக்கின்றேன். எனக்கு துணையாக நீங்கள் வருவீர்களா அம்மா என்று நீ என்னை அழைத்து விட்டாய். அதனால் தான் வந்துவிட்டேன். கவலைப்படாதே. யார் யாரெல்லாம் உன்னை பயன்படுத்தினார்களோ அவர்களே நிச்சயமாக புரிந்து கொண்டு உன்னிடம் வருவார்கள். ஒரு நாள் அவர்களுக்கு புரியும், உன்னை அவர்கள் பயன்படுத்திவிட்டு எதற்காக ஏமாற்றினோம் என்று நிச்சயமாக வருந்துவார்கள். அவர்கள் உன்னிடம் மன்னிப்பு கேட்க மாட்டார்கள். ஆனால் அவர்களை விட அன்பான ஒரு நபரை உன் வாழ்க்கையில் நான் அனுப்பி வைப்பேன். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் அவர்களால். நீ எதிர்பார்த்த அன்பை அவர்கள் நிச்சயமாக உனக்கு கொடுப்பார்கள். இதுவரை உன் வாழ்க்கையில் ஏமாற்றம் இருந்திருக்கலாம். இனிமேல் உன் வாழ்க்கையில் ஏமாற்றம் என்பது ஒரு துளி கூட வராது தங்கமே. நீ எதிர்பார்த்தது அத்தனையும் நடக்கும். நீ எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அத்தனையும் உனக்கு கிடைக்கும். உன் சிந்தனையில் என்னவெல்லாம் நினைத்தாயோ அது எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். உன் அம்மா பக்கம் இருக்க உனக்கு கவலை எதற்கு? நான் இருக்கிறேன் அல்லவா? அனைத்தையும் நான் பார்த்து கொள்வேன். நீ எதை நினைத்தும் வீணாக கவலைப்பட வேண்டாம், அளவும் வேண்டாம். நீ தைரியமாக இரு. நீ என் பிள்ளை. நீயே சொல்லிவிட்டாய், என் அம்மா சொல்லியிருக்கிறார்கள் நான் தைரியமாக இருப்பேன் என்று. அதனால் அழாதே, எதனை கண்டும் அஞ்சாதே. உன் மனதில் தைரியத்தை வளர்த்துக்கொள். நீ நினைத்தது நிச்சயமாக கூடிய விரைவில் நடக்கப் போகிறது. உன் குடும்பத்தில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நீ ஆனந்தத்தில் வாழப்போகிறாய். உன் குடும்பம் மகிழ்ச்சியில் வாழப்போகிறது தங்கமே. நல்லதே நடக்கும் உனக்கு.